Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். BCCI வந்து ஒரு 6 முக்கியமான ரூல்ஸை வந்து இந்திய டீமுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதை எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணல அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்து காலமாக இந்திய அணி தொடர் தோல்விகளை சந்தித்து வர்றது தான் காரணம். நம்ம சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டா ஒரு ஒயிட் வாஷ், அதுக்கப்புறம் பார்டர் கவாஸ்கர் டிராஃபில ஒரு பெரிய தோல்வி, இது எல்லாமே இந்திய அணியை மிகப்பெரிய அளவுக்கு அப்செட் பண்ணியிருக்கு. இதுக்காக வந்து கடந்த வாரம் வந்து ஒரு மீட்டிங் வந்து இந்திய டீமோட ஹெட் கோச்சா இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் கிட்ட ஒரு மீட்டிங் வந்து நடத்துறாங்க. அந்த மீட்டிங்ல வந்து BCCIயோட ஹெட், அதுக்கப்புறம் அதோட துணைத் தலைவர், இவங்க எல்லாரும் அந்த மீட்டிங் வந்து நடத்துறாங்க. அந்த மீட்டிங்ல கம்பீர் ஒரு நிறைய வெளிப்படையான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது சீனியர்ஸ்க்கும் கௌதம் கம்பீருக்கும் இடையிலான அந்த கான்ஃபிளிக்ட் அப்படின்றது தான். கம்பீர் வந்து எப்ப வந்து கோச்சா மாறினாரோ அதுல இருந்தே இந்திய டீம்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸோட, முக்கியமா சீனியர்ஸோட ஒரு நல்ல உறவு இல்லை அப்படின்றது வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல என்ன பேசுனாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் ஆஸ்திரேலியாவோட ஒரு மீடியாவுக்கு எப்படி போச்சு அப்படின்னு பல சர்ச்சைகள் வந்து கம்பீரோட கோச் ஆனதுக்கு அப்புறம் வெளிவந்துச்சு. ஆனா நம்ம இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். கௌதம் கம்பீர் வந்து கோச்சா மாறினதுக்கு அப்புறம் ஒரு சில டோர்னமெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து விளையாண்டுருக்கோம். அவர் வந்து நீண்ட காலம் வந்து அந்த பதவியில் இல்லை. ஸோ குறைந்த காலத்திலே கௌதம் கம்பீரோட கோச், கௌதம் கம்பீர் தலைமையிலான அந்த அணி வந்து சிறப்பாக விளையாடலை அப்படின்ற ஒரு முத்திரையை நம்ம வந்து கொடுத்துட முடியாது. ஸோ BCCI வந்து உங்களுடைய கோரிக்கை என்ன, என்ன பிரச்சனை டீம்ல அப்படின்னு கேட்கிறப்ப கம்பீர் வந்து ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சீனியர்ஸோட செட் ஆகல அப்படின்னு. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக BCCI வந்து ஒரு 6 முக்கியமான ரூல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சொன்ன ரூல்ஸ் என்ன அப்படின்றது, ஆஸ்திரேலியா சீரிஸ் முடிஞ்ச உடனே அங்க ஒரு பிரஸ் மீட் வந்து கௌதம் கம்பீர் வந்து கொடுத்தாரு. அப்ப சொன்னது என்ன அப்படின்னா, ஜூனியர்ஸ்ல இருந்து சீனியர்ஸ் வரைக்கும் நீங்க வந்து ரெட் பால் கிரிக்கெட் விளையாடுறீங்க அப்படின்னா முக்கியமா நீங்க வந்து உள்நாட்டு போட்டிகள்ல விளையாடணும், முக்கியமா ரஞ்சி டிராஃபில வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப பொறுத்த வரைக்கும் பிளேயர்ஸ் வந்து ஒரு IPLல 500 எபோவ் ஒரு சீரீஸ்ல அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த பிளேயரை வந்து வாய்ப்புகள் கொடுக்கறது அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே வருது. அது வந்து நம்மளுக்கு பலன் கொடுத்திருந்தாலும் நிறைய சமயத்துல அது வந்து டீமுக்கு நெகட்டிவாகவும் மாறினதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ரஞ்சி டிராஃபி தான் ரொம்ப முக்கியமான ஒரு களம் ஒரு பிளேயர் வந்து தன்னை உருவாக்கிக்கிறதுக்கு. ஸோ ஆல்ரெடி இதற்கு முன்னாடி எல்லா பிளேயர்ஸும் ரஞ்சி டிராஃபில அதிகப்படியான ரன்களை குவிச்சு தான் இந்திய டெஸ்ட் டீமுக்குள்ள வந்து வந்திருக்காங்க. ஆனா சமீப காலமா இந்தியா அணி வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே இருந்தனால இந்த அடிப்படை ரூல்ஸ் எதுவுமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணல. அதனால வந்து கம்பீர் அப்பவே சொன்னாரு, நீங்க தயவு செஞ்சு போய் ரஞ்சி டிராஃபி விளையாடுங்க அப்படின்னு. ஸோ அதே தான் BCCIயும் சொல்லியிருக்கு, நீங்க வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு வந்து தேர்வாகணும் அப்படின்னா நீங்க வந்து உள்ளூர் போட்டிகளை வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Rohit Sharma இது ரொம்ப சீரியஸாவே எடுத்துக்கிட்டாரு. Rohit வந்து வான்கடே மைதானத்துல வந்து பிராக்டிஸ் பண்றதை பார்க்க முடியுது. அதே மாதிரி சுப்மன் கில் போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க. ஆனா இதுல முக்கியமா கவனிக்கக்கூடியது Virat Kohli இந்த மாதிரியான டோர்னமெண்ட்ல ஒரு 2012 லாஸ்டா விளையாண்டார் ரஞ்சி டிராஃபில. அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா Virat Kohli விளையாடல. டீம்ல இருக்கக்கூடிய டீம் கேப்டனா இருக்கக்கூடிய Rohit சர்மாவே இறங்கி வந்து ரஞ்சி டிராஃபில விளையாடுறப்ப Kohli ஏன் விளையாடல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்விகளாக பார்க்கப்படுது. ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியமான விஷயம், பிராக்டிஸ்க்கு வந்து ஒரு பிளேயர் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் ப்ராக்டிஸ்க்கான நேரம் அப்படின்னா அந்த நேரம் முழுவதும் அந்த பிளேயர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ப்ராக்டிஸ் முடிஞ்சாலும் மற்ற பிளேயர்களோட உட்காந்து அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். என்னோட ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு நான் கிளம்பி போறேன் அப்படின்னு போகக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான ரூல்ஸும் சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கறது வந்து இப்போ நம்மளுக்கு நிறைய ஓவர்சீஸ் மேட்ச் வந்து விளையாடுறப்ப ஒரு 30 நாள் 40 நாள் மேலே வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து வெளிநாடுகளில் போய் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரியான சமயங்களில் வந்து ஃபேமிலியோட அவங்களுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இல்லாமல் இருக்கு, அவங்க வந்து அதே வந்து ஒரு நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசுபொருள் நிறையா நடந்துச்சு. கடந்த காலங்களில் MS Dhoni, Yuvraj Singh, Suresh Raina போன்ற பிளேயர்ஸே வந்து இதை பற்றி தன்னுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ BCCI வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 45 நாட்கள் ஒரு தொடர் வந்து நீண்ட கால தொடர் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து உங்க ஃபேமிலியை வந்து 2 வாரம் வந்து உங்களோட தங்க வச்சுக்கிறதுக்கான அனுமதி இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு 15 நாள் 20 நாள் நடக்கக்கூடிய குறுகிய கால தொடருக்கு நீங்க வந்து உங்க ஃபேமிலியை கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு அடுத்தபடியா பார்க்கறது, ஒரு பிளேயர் இருக்காங்க அப்படின்னா அந்த பிளேயருக்கு வந்து அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அந்த பிளேயரோட மேனேஜர் அப்படின்னு நிறைய பேர்கள் வந்து இருப்பாங்க. இன்னும் ஒரு சில சீனியர்ஸ் எல்லாம் வந்து தனக்கு பிடித்தமான சமையல்காரர்களை கூட கூட்டிட்டு போகக்கூடிய வழக்கமெல்லாம் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம்ல வந்து இருந்திருக்கு. இது வந்து என் மேல கூடவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து BCCI வந்து போட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் ஸ்ட்ரெயிட்டா வந்து சீனியர்ஸை வந்து குறிவைக்கிறது தான் பார்க்கப்படுது. என்ன ரீசன்னா, புதுசா ஜெய்ஸ்வால் மாதிரியான பிளேயரோ இல்லை நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரியான ஒரு பிளேயரோ வளர்ந்து வரக்கூடிய பிளேயர்களுக்கு இது மாதிரியான அவகாசம், இது மாதிரியான ஒரு ஃப்ரீடம், அவங்கள மானிட்டர் பண்றதுக்கு ஒரு PR, இது மாதிரியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ சீனியர்ஸ் தான் வந்து இதை வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு BCCI rules அப்படின்றது ஸ்டேட்டா சீனியர்ஸை குறி வச்சு தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்தியன் கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிளேயர்ஸ் வந்து ஸ்டார் பிளேயரா வந்து இருப்பாங்க. அவங்கள வச்சு நிறைய வணிக வியாபாரங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா வந்து Virat Kohli, Rohit Sharma, Bumrah போன்ற வீரர்கள் எல்லாமே வந்து விளம்பரங்கள்ல நடிக்கிறத ஒரு ஆர்வமா வச்சுக்கிறாங்க. சேம் டைம் அவங்களுக்கு அதை வச்சு ஒரு பிசினஸ் வந்து இருக்கு. BCCI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு தொடருக்கு போறீங்க அப்படின்னா அந்த பிராக்டிஸ் டைம்லயோ இல்லை அந்த தொடர் நடைபெற்று கொண்டு இருக்கும் போதோ நீங்க வந்து எக்காரணத்தை கொண்டு விளம்பரங்களை வந்து நீங்க நடிக்கக்கூடாது. ஆனா BCCI conduct பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள்லையும் அவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய போட்டோ ஷூட்லையும் வந்து நீங்க கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு டீமாக தான் வந்து நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகணும். முதல்ல ஒரு 10 பிளேயர் போகிறது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் 2 பிளேயர் போய் அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்றது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க வந்து ஒரே டீமெல்லாம் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு அணியில இருக்கக்கூடிய சீனியர்ஸ்க்கும் ஜூனியர்ஸ்க்குமான அந்த இடைவெளி அப்படின்றது சமீப காலமாக அதிகரிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து குறைக்கணும், ஒரே டீமா வந்து நீங்க இணைஞ்சு செயல்படணும், டீம் பிளேயர்ஸ்க்குள்ள ஒற்றுமை வேணும் அப்படின்றத வந்து முன்னிறுத்தும் வகையில வந்து இந்த ஒரு ரூல்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தான் முக்கியமான ஒரு 6 ரூல்ஸா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஒரு பிளேயர்ஸ் வந்து எவ்வளோ பேக்கில் எவ்வளோ கிலோவில் வந்து நீங்கள் வந்து உங்களோட உடைமைகளை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் நான் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக அந்த BCCI நடந்த மீட்டிங்லேயே வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து இன்ன வரைக்கும் இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு BATTING COACH வந்து இல்லாமல் இருந்துச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போது இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளராக கூடிய கௌதம் கம்பீரே ஒரு பேட்ஸ்மேன் தான். ஸோ அவரும் வந்து பேட்டிங் நல்லா ட்ரைன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு உதவியாளராக 2 பேர் வந்து இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக Abhishek Nayar, அவரும் வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான். ஸோ ஆல்ரெடி இந்தியன் டீமுக்கு ஒரு பேட்ஸ்மேன் இருக்கிறப்ப தனியாக வந்து ஒரு பேட்டிங் பயிற்சியாளர் அப்படின்றது தேவையில்லை அப்படின்றது கௌதம் கம்பீர் கோச் ஆனதப்ப அப்பயே வந்து எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் தான். ஆனால் இப்போ வந்து தொடர்ந்து இந்த தோல்விகளுக்கு அப்புறமா BCCI வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து BATTING COACH வந்து வச்சுக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்னா, ஆஃப் ஸ்டெம்ப்ல இருந்து போகக்கூடிய பாலை தேவையில்லாம தொட்டு அவுட் ஆனக்கூடிய அந்த சம்பவங்கள் வந்து ரீசெண்டாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். எல்லா சீனியர்ஸும் வந்து பண்றாங்க. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பாலை வந்து விடுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில பார்க்குறப்ப பேட்டிங்ல ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதற்காக BATTING COACH அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காக வந்து Shitanshu Kotak அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. 52 வயதான இவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவர். உள்ளூர் போட்டிகள்ல ரொம்ப சிறப்பாக விளையாண்டிருக்காரு. இந்திய அணிக்காக இவர் விளையாடலை அப்படின்னாலும் கூட லோக்கல் லெவல்ல இவர் வந்து நிறைய பிளேயரை வந்து உருவாக்கிக்கூடிய ஒருவர் தான். ஸோ அதனால வந்து இவரை வந்து பேட்டிங் கோச்சா வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவருடைய பங்களிப்பு அப்படின்றது இப்போ அடுத்து வரக்கூடிய மேட்சஸ்ல இருந்தே வந்து இவர் வந்து பொறுப்பேற்பாரு. இவரோட கைடன்ஸ் வந்து பிளேயர்ஸ்க்கு வந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய ஏ டீமுக்கு வந்து பேட்டிங் கோச்சா வந்து இருந்திருக்காரு. இந்தியா வந்து ஒரு டைம் அயர்லாந்து சீரீஸ் வந்து விளையாண்டாங்க. அந்த சீரீஸ்லையுமே கூட இவர் வந்து பேட்டிங் கோச்சா வந்து போயிருக்காரு. ஸோ இது மாதிரியான ஒரு பிளேயரை வந்து இவங்க கொண்டு வந்தால் இன்னும் பிளேயர்ஸ் வந்து சிறப்பாக விளையாடுவாங்க. குறிப்பாக வந்து சீனியர்ஸ்க்கு வந்து இவர் மத்தியில், அதாவது Shitanshu Kotak வந்து ஒரு நல்ல BATTING COACH அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு. ஸோ சீனியர்ஸும் வந்து இவரை வந்து ரொம்ப அடாப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதற்காக வந்து இவரை வந்து தேர்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து BCCI இருக்கிறதாகவும் தகவல் வந்து வெளியாகுது. ஸோ நம்ம வந்து கடந்த காலங்களில் பார்க்குறப்ப ரீசெண்டாக இந்த ஸ்ரீலங்கா சீரீஸ் தொடங்கி நியூசிலாந்து, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் கூட ஜூன் மாசத்துல வந்து நம்மளுக்கு வந்து இங்கிலாந்தோட ஒரு டெஸ்ட் சீரீஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த இதுக்குள்ள எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சு நம்ம மறுபடியும் வந்து வெற்றி பாதையில் வந்து இந்திய அணி திரும்பும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.